பாமக நிறுவனர் ராமதாஸ் ஓரிரு வாரங்களில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிறுவனர் ராமதாஸிற்கும் அவரின் மகன் அன்புமணிக்கும் இடையே அதிகார மோதல் போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அரசியல் பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியும் எந்தவித உடன்பாடும் ஏற்படவில்லை. இதையடுத்து ராமதாஸ் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைத்தார். அது மட்டுமன்றி அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து ராமதாஸ் நீக்கி உத்தரவிட்டார். மேலும் அவர் செயல் தலைவராக பாமகவில் செயல்படுவார் என்று கூறினார். மேலும் தலைவர் பதவியில் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை நான் தான் செயல்படுவேன் என்று கூறினார். மேலும் பாமகவில் அன்புமணிக்கு ஆதரவாக உள்ள நிர்வாகிகளை நீக்கி புதிய பொறுப்பாளர்களை நியமித்து உத்தரவிட்டார். தொடர்ந்து வீட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் பொது இடங்களில் அன்புமணியை ராமதாஸ் பார்ப்பதை தவிர்த்து வந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் மாமல்லபுரத்தில் அன்புமணி தலைமையில் பொதுக்குழு நடந்தது. அந்த கூட்டத்தில் ராமதாசிற்கு தனியாக நாற்காலி ஒதுக்கப்பட்டு இருந்தது. பின்னர் அந்த பொதுக்குழுவில் 2026 வரை பாமகவின் தலைவராக அன்புமணி செயல்படுவார் என்றும், கட்சியில் முக்கிய பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்ட வடிவேல் ராவணன், திலகபாமா உள்ளிட்ட நிர்வாகிகளை நீக்கியது செல்லாது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கிடையே கடும் கோபத்தில் இருந்த ராமதாஸ் அன்புமணி நடத்திய பொதுக்குழு கூட்டம் செல்லாது என கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்தார். மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது ஆதரவாளர்களுடன் மீண்டும் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். அப்பொழுது அன்புமணிக்கு எதிராக 16 குற்றச்சாட்டுகள் முன்வைத்து ஒழுங்கு குழு நடவடிக்கை எடுத்தது. மேலும் அதற்கு பதிலளிக்க உத்தரவிட்டிருந்தது. ஆனால் கெடு முடிந்தும் பதிலளிக்காமல் இருந்த அன்புமணியை கட்சியிலிருந்து அனைத்து விதமான பொறுப்புகளிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். இந்த சூழலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அன்புமணி தலைமையில் தான் பாமக செயல்படும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ள பாமக வழக்கறிஞர் பாலு கூறியிருந்தார். மேலும் பாமகவில் 90% அதிகமானவர்கள் அன்புமணியிடம்தான் உள்ளனர் என, மேலும் 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி நிலைப்பாட்டை இதுவரை பாமக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஓரிரு வாரங்களில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாமகவை தங்கள் வசம் கொண்டு வருவதற்கான பணிகளில் ராமதாஸ் தரப்பு தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. மறுபுறம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக உள்கட்சி மோதல் காரணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசி இருந்தது அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது என்று கூறினார். மேலும் பாமக தலைவர் பதவிக்கு முழு தகுதி உடையவர் அன்புமணிதான் என கூறினார். அது மட்டுமல்லாமல் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் கட்சியில் ஒன்றிணைந்து பாமக வலுப்படுத்தும் நோக்கில் செயல்பட வேண்டும் என்று கூறினார். இதற்கு ராமதாஸ் தரப்பிலிருந்து கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
அன்புமணி பாமக அலுவலகத்தில் முகவரியை மாற்றி மோசடி செய்ததாக பரபரப்பு குற்றச்சாட்டை பாமக கௌரவ தலைவர் GK மணி முன்வைத்தார். ராமதாஸ் இல்லாமல் ஒருபொழுதும் பாமக இல்லை என்று கூறினார். தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்டதாக கூறும் ஆவணம் இவர்களாகவே தயாரிக்கப்பட்ட போலி ஆவணம் என்று கூறினார். இந்த சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்பொழுது வரை பாமக அங்கம் வகித்து வருகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.